வெஸ்ட் பெங்காலுக்காக தனியாக ஒரு கொடி வேணும், எங்கள் தேசத்திற்காக ஒரு கொடி வேணும் என்று நான் உரைத்திருந்தேன் சட்டசபையில். அதேபோல் இந்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு கொடியை நீங்கள் உருவாக்க வேண்டும். தமிழக கொடி என்று நாம் இதை உருவாக்கி இந்த உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது, ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு கொடி இருக்க வேண்டும் என்று வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது. இதை நான் சொல்லும் பொழுதே பிஜேபியில் உள்ள ஒரு எம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்னிடம் கேட்டு கேட்டார், இன்று கொடி கேட்பீர்கள், நாளை நீங்கள் பணத்தை கூட உருவாக்குவீர்கள் என்று. அப்படி கேட்கும் பொழுது அப்படி நிலைமை வந்தால் அதை கூட நாங்கள் உருவாக்குவோம் என்று மார்பு தட்டி நான் உரை உரைத்தேன்.
ये जो तमिलनाडु है, यहाँ के जो निवासी लोग हैं, ये कभी अन्याय सहन नहीं करते, ये कभी अपने को बेचते नहीं, ये जाति बिकाऊ नहीं है और बंगाली भी बिकाऊ नहीं है। इसके लिए वो दिल्ली वाले डरते हैं, चाहते हैं कि हम लोग को हर समय दबा के रखे। बहुत दिन हो गया, बहुत दबा के रखा, लेकिन ये जो जमा बेरा इतने लाखों लोगों की तादाद जो यहाँ हम देख के जा रहे हैं, बंगाल में भी ऐसे एक तादाद जमा हो गया है। अब हम लोग को कोई नहीं दबा सकता, हम लोग लड़ेंगे और अपना अधिकार को हम लोग छीन के लेंगे।
டெல்லி வாழ டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் நினைக்கலாம் நம்மளை இனம் இனம் இன நம் இனத்தை மொழி வாரியாகவும் ஜாதி வாரியாகவும் மத வாரியாகவும் பிரித்து விடலாம் என்று. ஆனால் தமிழர்களாகிய நீங்கள் ஜாதி இல்லாம் ஜாதி மாற்றம் இருந்து மாற்றத்தில் இருந்து மத மாற்றத்தில் இருந்து ஒற்றுமையாக தமிழ் இனமாக நீங்கள் வாழ வேண்டும். அதே போல் பெங்காலில் இருக்கக்கூடிய நாங்களும் அதே நிலைமையில் நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம். அப்படி வாழ்ந்தால் மட்டுமே நம்மளை ஒருவர் கூட கை திரும்பி கூட பார்க்க முடியாது அப்படிங்கிறதை உங்களிடத்தில் நான் உணர்த்துகின்றேன்.
जातीयतावादी का है, हम लोग उसको मनमानी चलने नहीं देंगे। हम लोग एकजुट होकर के, एक साथ होकर के मिलकर लड़ेंगे और उनको हराएंगे।
அதாவது நம்ம வந்து மொழி வாரியாக வித்தியாசமாக இருந்தாலுமே என்னைக்குமே ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஒற்றுமையா இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எங்களை அழையுங்கள், பெங்க கல்கத்தா பெங்காலிலிருந்து நாங்கள் வருகின்றோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் உங்களை அழைக்கின்றோம். நான் ஏற்கனவே அண்ணன் சீமானிடம் சொல்லிவிட்டேன், அடுத்த முறை கல்கத்தாவில் ஒரு கூட்டம் நடத்தப் போகின்றேன், அந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அவரும் உறுதியளித்திருக்கின்றார். இப்படி நாம் ஒற்றுமையாக, அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலும் ஒரு அஞ்சு மாநிலம் மட்டும்தான் நம்மளோடு ஒன்று சேராது, பாக்கி எல்லா மாநிலங்களும் ஒன்று சேரும். அந்த அஞ்சு மாநிலம் தான் மகாராஷ்டிரா, குஜராத், மகாராஷ்டிரா, குஜராத், மற்ற உத்தரப்பிரதேசம், பீகார், அதை அடுத்துள்ள மாநிலம், இந்த அஞ்சு மாநிலங்கள் மட்டும்தான் ஒன்று சேராது. ஆனால் பாக்கி எல்லா மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து நாம் நம நமக்கான கடமைகளை நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்களோடு உரையாற்றிக் கொள்கின்றேன்.
हमारा जो बोलना था हमने बोल दिया, जो नहीं बोल पाया वो भी आप समझ गए। आप और हम सब एक है। हमारे अंतिम बात समाप्त करने से पहले हम फिर से एक बार उन महान श्री अन्ना जी, श्री सीमान साहब को तहे दिल से तहे दिल से नमन करना चाहता हूं कि उन्होंने जो आग जलाया ये कभी बुझेगा नहीं। और यहां से मैं ये इस आग को लेकर के बंगाल जा रहा हूं, वहां जाकर के आप लोग को लड़ाई के बारे में, आंदोलन के बारे में बताऊंगा। और एक दिन इतना बड़ा जमायत करके हम वहां सीमान साहब को ले जाएंगे, अन्ना जी को ले जाएंगे। इतनी बात के साथ हम हमारे बात समाप्त कर रहे हैं। जय तमिल, जय बांग्ला।
அதாவது இவ்வளவு தூரம் நான் என்ன பேசுறேன் அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பேச சொல்ல போறீங்கன்னு உங்க மனசுல தெரிஞ்சிருக்கும். அதனால வரக்கூடிய காலத்துல அண்ணன் சீமானை கல்கத்தாவுக்கு நாங்க வரவழைத்து கௌரவப்படுத்தி மக்களான மக்களுக்கான ஒற்றுமையை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.
உணர்ச்சி மிகு உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நினைவு பரிசினை இப்பொழுது வழங்குவார். நன்றி. தொடர்ந்து உரையாற்றிருக்கின்ற தி வேர்ல்ட் சிக் நியூஸ் இதழின் ஆசிரியர் திரு ஜக்மோகன் சிங் அவர்களுக்கு அண்ணன் நினைவு பரிசினை வழங்குவார். ஐயா திரு ஜக்மோகன் சிங் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
உறவுகளே, பேராசிரியர் ஜக்மோகன் சிங் அவர்கள் தமிழ் மக்களின் உண்மையான நண்பர். அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தீவிர ஆதரவாளர். ஐயா ஜக்மோகன் சிங் ஐயா அவர்கள் மனித உரிமை ஆர்வலர், மரண தண்டனை எதிர்ப்பு போராளி, எழுத்தாளர், சீக்கிய மதம் மற்றும் அரசியல் போராளி. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள பல்வேறு தேசிய இனங்களுடன் அவர்களின் போராட்டங்களோடு துணை நிற்கிறார். ராஜீவ் காந்தி வழக்கில் மரண தண்டனைக்கு எதிராக பேசுவதன் மூலம் தனது தமிழ்நாட்டு தொடர்பை தொடங்கி வைத்துள்ளார். தமிழின தேசியத்தின் பல்வேறு சிக்கல்களை தீர்க்க துணை நிற்கிறார். இதோ உங்கள் முன்னால் தி வேர்ல்ட் சீக் நியூஸ் இதழின் ஆசிரியர் ஜக்மோகன் சிங் அவர்கள்.
என் தமிழ் சகோதரா சகோதரிகளே, மாலை வணக்கம். West Bengal had to speak in Hindi, and he gave reasons for that. I can speak in Hindi, but in solidarity with the Tamils and to protest the domination of Hindi by the government, I will not speak in Hindi. First and foremost, of course, I always say, and so far I have not been successful, but I can assure you and assure Seeman Anna that I am learning Tamil little by little. And before I pass away, I have this dream that I will definitely be speaking Tamil. First and foremost today, I bow my heads to the martyrs, men and women, and to the victims of genocide. In the same spirit as I remember the victims of genocide everywhere in the whole world.
நான் இங்க வந்து தமிழ்ல வந்து பேச ஆக்சுவலாக கண்டிப்பாக அடுத்த வாட்டி வரதுக்கு முன்னால நான் தமிழ்ல பேச கத்துக்கிறேன், டெஃபினட்டாக கத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து இந்த தமிழ் இந்த தமிழீழ இந்த ஜீனோசைடில் விடுதலை வீரர்களுக்காக
I have come here today to join Seeman Anna and all of you, as it is my solemn duty, both in my personal capacity and as a member of the Sikh nation, to commemorate the martyrdom of all Tamil martyrs who were killed during the genocide.
நான் இங்கே நான் இங்கே வந்து சீமான் அண்ணா கூட சேர்ந்து இங்கே நான் வந்திருக்கேன். இந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் நான் இங்கே வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
We do not gather here as a ritual, but out of righteous defiance.
நான் இங்கே தனி மனிதனாகவும் அப்புறம் வந்து ஒரு போராட்ட இந்த போராட்டமான இதுக்காகவும் இங்கே வந்திருக்கேன்.
Their sacrifices will not be forgotten.
இந்த உயிர் தியாகத்தை என்னைக்குமே யாருமே மறக்க முடியாது.
Their blood cries for justice.
நீதிக்காக அவங்க ரத்தம் என்னைக்குமே கொதிச்சிட்டு இருக்கும்.
This is my second visit to Coimbatore.
இது கோயம்புத்தூருக்கு என்ன ரெண்டாவது பயணம்.
And during this visit, I have learned that Coimbatore contributed a lot to the training of my Tamil fighters in the neighboring country.
இந்த இரண்டாவது பயணத்துல நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, கோயம்புத்தூர் வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணும், நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணும் towards this freedom struggle.
Those of you who do not know must know about it and learn about it.
இதை பத்தி யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்கெல்லாம் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவர் கத்துக்கணும்.
Friends, we have come here not just to commemorate but to commit.
நம்ம இங்க வந்து இதை பத்தி வந்து ஒரு கமிட்மெண்டோட நம்ம வந்து இதுக்காக தான் எல்லாருமே இங்க வந்திருக்கோம்.
three hundred fifty years ago, my ninth Guru, brother, laid down his life for the right to religion.
முன்னூத்தி ஐம்பது வருடம் என்னோட குரு தேஜ் பகதூர் அவர் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்காக ஒரு உயிரை தியாகம் செய்தார்.
It was the right to religion of people of other religion.
இது வந்து மாற்று இன்னொரு ரிலிஜனுக்காகவே அந்த ரைட்டுக்காக போராடி அவர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்.
Today, we recall with courage and clarity
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தைரியத்தையும் ஒரு தூய்மையான ஒரு கிளாரிட்டியோட இதை வந்து நம்ம இது பார்க்குறோம்.
We recall the genocide of Tamils in Sri Lanka,
Tamil ஈழ இந்த விடுதலை போராட்டர்களுக்கு அதை வந்து நினைவு தினமாக இன்னைக்கு பார்க்குறோம்.
the genocide of the Sikhs in Punjab,
சீக்கியர்களும் ஜன சீக்கியர்களுக்கான இது ஜெனோசைடை பற்றியும் நினைவு நான் இன்னைக்கு வந்து நினைவுபடுத்துகிறேன்.
the suffering of the Kashmiris in Kashmir,
காஷ்மீரில் வந்து காஷ்மீரி சஃபர் பண்ணுறாங்க.
the military brutality in Nagaland,
நாகாலாண்டில் நடத்த இந்த மிலிட்ரி போராட்டம்,
the extermination of the Jews in Germany,
அதோ ஜூஸ் வந்து ஜெர்மனியில் அந்த நாசிஸ் ஜூஸ் அந்த போராட்டம், இதெல்லாம் இது இன்னைக்கு வந்து எனக்கு நினைவு வருது.
the bombing and the siege of Palestinians in Gaza,
கால் காசால நடந்த இந்த பாலஸ்தீனியன் மக்களுக்கு அந்த போராட்டம்,
the death and dislocation of Ukrainians in Russia,
Ukrainian ரஷ்யாவில் வந்து எத்தனையோ இறந்தவங்களை எல்லாம் நினைவுபடுத்துகிறோம்.
the butchering of Tutsis in Rwanda in nineteen ninety-four.
ரவாண்டால நடந்த இந்த எத்தனையோ வேற படுகொலை பண்ணது.
Friends, genocide is not a one-time event.
இந்த ஜெனோசைடுங்கிறது இது ஒரு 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 நிகழ்வு இல்லை,
It is a pattern, a process, a methodical erasure of people, language, identity, history and memory.
இது ஒரு பர்டிகுலர் ஒரு மெத்தட், ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி இது வந்து நடந்துட்டு இருக்கு.
We have a long way to go, and we should all be determined to carry on this fight with as much strength as possible.
இதை இதை வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டும் இந்த டிட்டர்மினேஷனோட.
Thousands of Tamil refugees are still struggling for their right to dignity in the camps in Chennai.
நிறைய தமிழ் வந்து ரெஃப்யூஜிஸா வந்து சென்னையில பயங்கரமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க.
Tamil Nadu must do more.
Tamil Nadu இதுக்காக நிறைய செய்யணும்.
India must do more.
இந்திய நாடும் இதுக்காக வந்து இன்னும் நிறைய
We must do more.
நம்ம, அதாவது தமிழ்நாடு இந்தியா மாத்திரம் இல்லை, நம்ம எல்லாம் சேர்ந்து இதுக்காக நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணோம்.
There is hope, hope.
கண்டிப்பா இது நம்பிக்கை இருக்கு.
Seeman Anna and his party, Naam Tamilar Katchi,
சீ- சீமான் அண்ணா மற்றும் அவர் நம்ம பார்ட்டி நாம் தமிழர் கட்சி
is now a state party.
இப்போ ஒரு இப்போ ஒரு மாநில party.
And very soon, alongside the Naam Tamilar flag, we will have the Tamil flag hoisting also.
வெகு வெகு சீக்கிரமாக இந்த நாம் தமிழர் இந்த பிளாக் பக்கத்துல இந்தியா தேசம் ஃபுல்லா இது இருக்கும், பறக்கும்.
The question, ladies and gentlemen, that you need to ask today is, how do we fight? You need to ask today is, how do we fight together?
நம்மளுக்கா இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கணும், எப்படின்னா நம்ம எல்லாம் சேர்ந்து எப்படி இந்த போராட்டத்தை சண்டை போடுறதுன்னு,
How do we fight genocide?
எப்படி இந்த ஜெனோசைடை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படி ஃபைட் பண்ணணும், எதிர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே யோசிக்கணும்.
All nationalities in India, not minorities, all nationalities in India
இந்திய பிரஜைகள் அனைவரும்
must come together and have a common genocide remembrance day for all of us.
இந்திய India முழுக்க இது ஒன்னார் சேர்ந்து ஒரு காமன் இந்த ஜெனோசைட் தினம் வந்து நம்ம வந்து எல்லாம் ஒத்துமையா வந்து இணையணும்.
As the speaker before me said, the fight, we have to spread it across the country and across the subcontinent.
எனக்கு முன்னால் பேசின இவர் போல இப்ப வந்து நம்ம அந்த தீ வந்து தீப்பொறியா ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது வந்து நம்ம தேசம் முழுக்க இந்த பர இன்னைக்கு ஆரம்பிச்ச தீ பரவணும்.
Naam Tamilar Katchi is perhaps the only party, not only in India but the whole world, which has fifty percent reservation for women.
நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு கட்சி தான் பிப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து விமனுக்காக வந்து நம்ம இந்த ஒரே கட்சியில தான் நம்ம கட்சியில இருக்கு.
And I'm happy to see not only a large number of women, but a large number of children also.
இங்க நிறைய மகளிர் மாத்திரம் பார்க்க நான் சந்தோஷப்படுறேன். மகளிர் மாத்திரம் இல்ல, நிறைய குழந்தைகளையும் பார்க்கிறேன். இது ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
Why should we have children in such a function? Have you seen children in any other political party's function?
வேற எங்கேயா நான் வந்து எங்கேயான ஒரு சின்ன குழந்தை
Because they have frauds. We have stories. We have history. We have a legacy to tell our children. Every mother and father who is associated with the Naam Tamilar Katchi must every day pick up one child, one new member and tell him the stories of Tamil genocide.
In Gurbani we say, Babaniya Kahaniya Put Saput Karen, meaning that your history, your legacy can only live if you transfer it to the next generation. Whether we win elections or not, whether we come to power or not, our children must know who we are and where we want to go.
Yeah.
Tamil Nadu today, as far as the national newspaper is concerned, we get to think that Tamil Nadu is fighting a lot about federalism. But we don't know what the truth is. Are they fighting for federalism? Or is it, or is it just media exercise? They must know this part. And friends, and my friend from Bengal also has hinted at it.